Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்து ஒரு வெற்றி நாயகனா இன்னைக்கு பாய்ஸ் டீம் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதாவது பாய்ஸ் டீம் அஞ்சு பேர் விளையாண்டாங்க. ஆனால் முத்துவை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுக்கு காரணம், அவர் ரொம்ப பெரிய ஒரு ப்ரெஷரில் இறங்குனாரு. ஆனால் அடி தூள் செம்ம பண்ணிட்டாரு. அது என்ன சம்பவம்னு பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்குக்கான தேர்ட் டாஸ்க் இப்போ நடந்து முடிஞ்சுது. ஸோ பாய்ஸ் டீம்லேருந்து அஞ்சு பேர், கேர்ள்ஸ் டீம்லேருந்து அஞ்சு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணணும். என்ன டாஸ்க் அப்படின்னா, இந்த பாட்டிலை ஃப்ளிப் பண்ணுறது. ஸோ ஃப்ளிப் பண்ணி கரெக்டாக அந்த ஸ்டாண்டில் நிற்க வைக்கணும். ஸோ பாட்டில் கரெக்டாக நின்றுச்சுன்னா ஓகே, அடுத்த ஆள் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதே மாதிரி பாட்டிலை ஃப்ளிப் பண்ணணும். மேபி ஒருத்தர் ஃப்ளிப் பண்ணி தூக்கி போடும்போது கரெக்டாக பாட்டில் நிற்கல அப்படின்னா அவங்க ஜூஸ் குடிக்கணும். ஜூஸ் அப்படின்னா கரும்பு ஜூஸ் கிடையாது, கபசுர குடிநீர் குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி எத்தனை தடவை அவங்க மிஸ் பண்ணுறாங்களோ அத்தனை தடவையும் அந்த ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. So boys team, girls team ரெண்டு பேருமே ஒரே டைமில் தான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக வந்தது பாய்ஸ் டீம்லேருந்து விஷால், கேர்ள்ஸ் டீம்லேருந்து ரயான், ரெண்டு பேரும் ஒரே டைமில் தான் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ விஷால் வந்து ஒரு ரெண்டாவது ஃப்ளிப்லேயே வந்து பாட்டிலில் போட்டுட்டாரு. அதே மாதிரி ரயான் ரெண்டு தடவை தான் அந்த ஜூஸ் குடிச்சார், மூணாவது தடவை அவரும் போட்டுட்டார். ஸோ ஃபர்ஸ்ட் பர்சன் முடிச்சிட்டாங்க. அண்ட் அடுத்ததாக கேர்ள்ஸ் டீம்ல இருந்து சாச்சனா வந்தாங்க, பாய்ஸ் டீம்லேருந்து தீபக் வந்தாங்க. ஸோ தீபக் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளிப் தான் தப்பா விட்டார், ரெண்டாவது ஃப்ளிப் சூப்பராக அடிச்சிட்டாரு. ஸோ இதை ஆல்ரெடி அவரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. அவர் சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போது அவரும் ரயானும் இந்த மாதிரிலாம் கேம் விளையாடிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ அது ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். இந்த டாஸ்க் படிக்கும் போதே நான் ரொம்ப ஆசைப்பட்ட டாஸ்க் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி மனுஷன் சூப்பராக பண்ணார். ஒரு தடவை தான் மிஸ் பண்ணார், ரெண்டாவது தடவை செம்மையாக போட்டுட்டாரு. அங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சாச்சனா கொஞ்ச நேரம் மிஸ் பண்ணாங்க. சாச்சனா கேம்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் இனிஷியலாக கொஞ்சம் தடுமாறுவாங்க, அப்புறம் பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் அவங்க வந்துட்டு அங்கே மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இங்கே பாய்ஸ் டீமில் தீபக் முடிச்சதுமே அடுத்ததான் நம்மளோட சிவகுமார் இறங்குனாரு. ஸோ சிவகுமார் அண்ட் சாச்சனா ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ சாச்சனாவும் அதை குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, சிவகுமார் குடிக்கிறாங்க. பட் ஒரு பாயிண்ட்ல சாச்சனா போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாச்சனோட ஒரு பெரிய ப்ளஸ் அதான், கொஞ்ச நேரம் அந்த கேமை கற்றுக்கிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் டக்குன்னு பிடிச்சிருவாங்க. ஸோ சாச்சனா முடிச்சிட்டாங்க. பட் இங்கே சிவகுமார் தடுமாறிட்டே இருக்காரு, மனுஷன் குடிச்சிக்கிட்டே இருக்காரு. பட் அடுத்து அந்த கேர்ள்ஸ் டீம்ல இருந்து ஃபோர்த் பார்ட்டிசிபென்டான பவி வந்துட்டாங்க. பட் இங்கே இன்னும் தேர்ட் பர்சன், பாய்ஸ் டீம்ல தேர்ட் பர்சனான சிவா பண்ணிக்கிட்டே இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சிவா பவியும் போடவே மாட்டுறாங்க. அதாவது சிவா ரொம்ப மிஸ்டேக் பண்றாரு. லைக் அவர் போடுறாரு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, அந்த ஃப்ளிப் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக எகிரி எகிரி போகுது. பவிக்கு அப்படியே ஆப்போசிட், அவங்க ஸ்லோவாக பிளேஸ் பண்றாங்க. ஸோ கரெக்டாக நிற்க மாட்டேங்குது, அப்படியே விழுந்துருது. கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கபசுர குடிநீரே காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளோ குடிச்சிட்டாங்க. ஸோ பிக் பாஸே சரி ஓகே இந்த கேமை பாஸ் பண்ணுங்க, அடுத்த போ ஜக் அனுப்புறேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதை போய் ஜாக்லின் எடுத்துட்டு வர்ற கேப்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம பவித்ரா உடஞ்சிட்டாங்க, என்னால் ஏன் போட முடியல அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த அந்த டீமே அவங்கள நம்பி இப்போ இருக்குன்னு போது அது யாருக்கா இருந்தாலும் அந்த ஒரு ப்ரெஷர் வந்துடும். அதுவும் பவி ரொம்ப சென்சிட்டிவான பொண்ணு வேற, அதனால அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை மச்சான் உன்னால முடியும் நீ பண்ணு அப்படின்னாங்க. அந்த தர்ஷிகாலாம் பரவாயில்ல சூப்பர் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி கூட்டிட்டு போனாங்க. ஆனால் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா அவங்க ரெண்டு பேரும் கடைசியா இருக்கட்டும், மற்ற ஆள் நீங்க யார் கடைசி ஆள்லேருந்து வாங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அஞ்சாவது பாய்ஸ் டீம்லேருந்து அஞ்சாவது நபரான சத்யா வந்தார், கேர்ள்ஸ் டீம்ல இருந்து அஞ்சாவது நபரான தர்ஷிகா வந்தாங்க. அண்ட் சாரி சொல்ல மறந்துட்டேன், கேர்ள்ஸ் டீம்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்மளோட ரயான் ப்ளே பண்ணாரு, அடுத்து சாச்சனா, தேர்ட் வந்துட்டு மஞ்சரி விளையாண்டாங்க. மஞ்சரியில் ஒரே ஃப்ளிப் தான், ஒரு ஃப்ளிப்பில் அடிச்சிட்டாங்க. செம்ம ஷாக் எல்லாருக்குமே, அடி பாவி என்ன இப்படி இருக்கு அப்படின்னு. ஸோ மஞ்சரி செம்ம, அவங்க எல்லாத்தையுமே நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கல்ல. அவங்க நேற்று அந்த டாஸ்க் ஆகட்டும், ஸ்கூல் டாஸ்க்லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த டாஸ்க்லையும் நல்லா பண்ணாங்க. ஒரு ஃப்ளிப் தான் மேடம், ஒரு ஃப்ளிப்லேயே போட்டாங்க. எல்லாருக்கும் ஷாக்கு, பசங்களாம் மிரண்டுட்டாங்க அந்த டைம். என்னடா இங்கே மூணாவது ஆள் முடிச்சிட்டாங்க, அங்கே மூணாவது ஆள் எவ்வளோ நேரம் தான் திணறிட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ கடைசியாக இப்போ ஃபிஃப்த் பர்சனுக்கு வந்து சத்யா அண்ட் தர்ஷிகா வந்தாங்க. சத்யா கொஞ்ச நேரம் மிஸ் பண்ணாரு, குடிச்சாரு. அண்ட் அதுக்கப்புறம் சத்யா போட்டுட்டாரு. பட் இங்கே தர்ஷிகா பார்த்தோம் அப்படின்னா போடவே இல்லை. அடுத்ததாக வந்துட்டு ஜெஃப்ரி வந்தாங்க. ஸோ ஜெஃப்ரியும் பார்த்தோம் அப்படின்னா அவரும் கொஞ்ச நேரம் மிஸ் பண்ணார், ஒரு அஞ்சாறு தடவை மிஸ் பண்ணாரு, அதுக்கப்புறம் அவரும் குடிச்சிட்டார். ஆனால் இங்கே தர்ஷிகா போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே சிவகுமார், இப்போ சிவகுமார் மட்டும் தான் பசங்க டீம்ல பேலன்ஸ் இருக்கார். பட் கேர்ள்ஸ் டீம்ல பவி அண்ட் தர்ஷிகா ரெண்டு பேரும் பேலன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, கடைசியில் மறுபடியும் சிவகுமார் குடிக்கிறாரு குடிக்கிறாரு, மனுஷன் உச்சாலாம் போயிட்டு வந்துட்டார். அந்த அளவுக்கு அவ்வளோ குடிச்சு வச்சிருக்காரு. பாவமா இருக்கு. அது குடிக்கிறது ஒரு கிளாஸ் குடிக்கிறதே கஷ்டம். ஆனால் எவ்வளோ தடவை அந்த மனுஷனும் குடிக்கிறாரு. தர்ஷிகாக்கெல்லாம் வாமிட்டே வந்துருச்சு, அவங்களால குடிக்க முடியல. ஸோ ஜக்ல இருந்ததும் காலி பண்ணிட்டாங்க, செகண்ட் ஜக்கும் காலி ஆயிடுச்சு. மறுநாள் பிக் பாஸ் நிறுத்துங்க, அடுத்தது கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அடுத்ததான் வந்து வேப்பிலை ஜூஸா பாவக்காய் ஜூஸா ஒன்று அனுப்பி விட்டுருந்தார். பாவமா இருந்தது, கலரை பார்த்தாலே மிரண்டுறோம் மனுஷன், அந்த அளவுக்கு நிறைய இருந்தது. அண்ட் ஒரு பக்கம் நம்ம தர்ஷிகா வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களால முடியல, அது எவ்வளோதான் குடிக்க முடியும். அவங்க ஒரு பக்கம் வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து கண்டஸ்டன்ட் மாத்திக்கலாம் அப்படின்ட்டாங்க. நம்ம தீபக் தான் இந்த ஐடியா சொன்னார், வேற யாரையும் மாத்தி விட்டுருமா, அவர் எவ்வளோதான் குடிக்கிறார். அவருக்கும் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன். இப்போ சிவாக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பயங்கர ப்ரெஷர், பசங்க எல்லாரும் முடிச்சிட்டாங்க, நம்ம மட்டும் தான் முடிக்க முடியல. அவரால் டாஸ்க்கு பெருசாக பண்ண முடியல போல இருக்கு. அன்னைக்கும் அந்த பால் டாஸ்க்கை பயங்கரமாக ஷேக் பண்ணார் மனுஷன். இன்னைக்கும் அவரால் முடியல, பயங்கர ப்ரெஷர். எவ்வளோதான் அவர் குடிப்பார், நாளைக்கெல்லாம் அவங்களாம் என்ன ஆவாங்கன்னே தெரியல இவ்வளோ ஜூஸ் குடிச்சதுக்கே. ஸோ அதனால வந்துட்டு ரெண்டு டீம்லையும் மாற்றி விட்டுட்டாங்க. நம்மளோட பாய்ஸ் டீம்ல இருந்து முத்து விளையாண்டாரு, கேர்ள்ஸ் டீம்ல இருந்து ரியா வந்தாங்க. முத்தும் சரி கொஞ்ச நேரம் ஃபிளிப் பண்ணாரு, கிடைக்கவே இல்லை. பட் அது கொஞ்சம் கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் முத்து சூப்பராக பண்ணாரு, பாட்டில் கரெக்டாக ஃபிளிப் பண்ணி பிளேஸ் பண்ணிட்டாரு. ஸோ பசங்க டீம் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜெயிச்சதுக்கு நம்ம முத்து ஒரு பெரிய காரணமாயிட்டார். ஏன்னா இவ்வளோ ப்ரெஷர், அது நம்ம சிவகுமார்லாம் அத்தனை இதை குடிச்சது பார்த்து எல்லாரும் மிரண்டுட்டாங்க. என்னடா இது முடியாதா, இந்த அளவுக்கு இவன் குடிக்கிறானேன்னு அவ்வளோ ப்ரெஷர்ல பசங்க டீம்ல இருந்து வந்தாரு முத்து. பசங்களுக்கான அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தட்டிட்டு போயிட்டாங்க. அண்ட் காலையிலே இந்த நியூஸ் வந்துச்சு, தீபக் தான் அது பசங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்தது. ஆனால் விஷாலுக்கு என்ன நினைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, முத்து இந்த டீமுக்குள்ள வரக்கூடாது, முத்து இல்லாமலே பசங்க டீம் ஜெயிக்கும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நிறைய கேம்ஸ்ல வந்து முத்துவை இன்வால்வ் பண்ண விட மாட்டாரு. நீ இல்லாமலே நாங்கள் போறோம், இப்போ நீ காலையில தானே நீ போன, நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்துக்கு வந்து அது தெரியும், முத்து பண்ணுவான்னு தெரிஞ்சாலும் முத்துவை நம்ம முன்னாடி விடக்கூடாதுன்றதுக்காக அவ்வளோ எவ்வளவோ வந்து தடுத்து பார்த்தாரு. ஆனால் கடைசியாக வந்துட்டு வேற வழியே இல்லாமல் இந்த டீமுக்கு நீ தாண்டா தேவை அப்படின்னு பசங்களே சேர்ந்து முத்துவை அனுப்பி விட்டாங்க. ஸோ ரொம்ப நாளாக இருந்தது, முத்து தான் அந்த டீமோட லக்கி சாம் அப்படின்றத மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டார். நமக்கு முத்து என்னதான் க்யூட்டாக கத்திரிக்காய் மாதிரி இருந்தாலும் ராணாவே கரப்பாம்பூச்சி மாதிரி தூக்கி சுத்த ஆரம்பிச்சிட்டார். அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பசங்க. ஏன்னா ஒன்று சாப்பிடாம பட்டினி கிடந்தா இந்த அளவுக்கு நீ அவனை தூக்குறேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ பசங்க செமையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பாப்போம் இன் பிட்வீன் இதுக்குள்ள என்னென்ன டிஸ்கஷன் போகுது, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக என்னென்ன டிஸ்கஷன் போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.